19/11/2025 விருத்தாச்சலம் அருகே கோட்டேரி வீரட்டிகுப்பம் சாலையில் 50 ஆண்டுகளாக நீண்ட நாள் கோரிக்கையான சாலை விரிவாக்கப் பணி அமைச்சர் துவங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த காட்டுக்கூடலூர் ரோடு சாலையில் உள்ள கோட்டேரியிலிருந்து வீரட்டிக்குப்பம் வரை சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இச்சாலையானது 3.75 மீட்டர் அளவே உள்ள நிலையில் குறுகிய சாலை என்பதால் இப்பகுதியில் செல்லக்கூடிய வாகனங்கள் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு வருவதாகவும், இச்சாலையை விரிவாக்கம் செய்ய கோரி விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஆர். ராதாகிருஷ்ணன் சட்டமன்றத்தில் நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தி வந்தார். இப்பொழுது வனத்துறை அனுமதியுடன் 3.75 நீளமுள்ள சாலையை 7 அடியாக உயர்த்தி சாலை விரிவாக்க பணிக்கான பணியினை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி வைத்து துவங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.